ஆனைமலை புலிகள் காப்பக வனப்பகுதியில் முட்புதர்களை அகற்றுகிறோம் என்ற பெயரில் விலை உயர்ந்த மரங்களை வெட்டி கடத்தும் சம்பவங்கள் நடைபெற்ற வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. ஒரு சில வனத்துறை அதிகாரிகளின் ஆசியுடன் இந்த மரக்கடத்தல் நடப்பதாக வன ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்தியா முழுவதும் 58 புலிகள் காப்பகங்கள் உள்ளன. அதில் மிகவும் முக்கியமானவையாக கருதப்படுவது ஆனைமலை புலிகள் காப்பகம். 1479 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இந்த ஆனைமலை புலிகள் காப்பகம் அமைந்துள்ளது. இதில் அடர்ந்த வனப்பகுதிகள் 958 சதுர கிலோமீட்டர். இங்கு புலிகள், சிறுத்தைகள், மான்கள், யானைகள், ஊர்வன, பரப்பன என எண்ணற்ற வனவிலங்குகளின் புகலிடமாக இந்த சரணாலயம் உள்ளது. இங்குள்ள காடுகளில் விலை உயர்ந்த சந்தன மரம், தேக்கு மரம், ஈட்டி மரம் போன்ற பல்வேறு மர வகைகள் உள்ளன. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்துள்ள ஆனைமலை புலிகள் காப்பக பகுதியில் தம்மம்பதி என்ற கிராமம் உள்ளது. இங்குள்ள வனப்பகுதியில் கருவேல முட்களை அகற்றுவதற்காக வனத்துறையினர் ஏலமிட்டுள்ளனர். 50 ஹெக்டேர் வனப்பகுதியில் முட்புதர்களை அகற்றுவதற்காக விடப்பட்ட இந்த ஏலத்தில் தற்சமயம் 500 ஹெக்டேருக்கு மேல் முட்புதர்களை அகற்றும் பணி நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் முட்புதர்களை அகற்றுகிறோம் என்ற போர்வையில் விலை உயர்ந்த தேக்கு மரம், சந்தன மரம், ஈட்டி மரம் போன்ற மரங்களை வெட்டி கடத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. வனப்பகுதியில் JCB இயந்திரம் பயன்படுத்தக்கூடாது என்ற விதிமுறை இருந்தும் வெட்டப்பட்ட மரங்களின் தூர்களை வேரோடு தோண்டி அழிக்கும் பணிகளை நடைபெற்று வரும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன. இதற்கு ஒரு சில வனத்துறை அதிகாரிகளும் உடந்தையாக இருப்பதாக கூறப்படுகிறது. காடுகளின் பரப்பளவை அதிகரிக்க தமிழக அரசு பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வந்தாலும் ஒரு சில பண ஆசை பிடித்த அதிகாரிகளால் இப்படி சுற்றுச்சூழல் அழிக்கப்படுவதாக வன ஆர்வலர்கள் ஆதங்கப்படுகின்றனர். தமிழக அரசு உடனடியாக இந்த மர கடத்தல் சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து வனத்தை காக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு.